அப்படியே நீங்க 4 வாட்டி 5 வாட்டி நீங்க செஞ்சு வரும்போது உங்களுக்கு எல்லா நாடி நரம்புகள்ல உள்ள முடிச்சுக்களும் அவிழும். நீங்கள் ஒரு எதனாலும் உலகியல் சிந்தனையினால எதனாலும் யாருடைய தாக்கத்தினாலும் நீங்க பாதிக்கப்பட மாட்டீங்க. இவங்க இதை சொல்லிட்டாங்க, அவங்க அதை சொல்லிட்டாங்க, அவங்க அதை சொல்லிட்டாங்க, இவங்க இதை சொல்லிட்டாங்க, இவங்க என்ன சொல்லி அவங்க எனக்கு என்ன செய்ய கிடைக்கும், நான் என்னுடைய எதேச்சையாக இருக்கேன். இப்ப சுவாமி விவேகானந்தரை விட்டுட்டேன்னா சொன்னா குழந்தைங்களா? சொன்னா சொல்லிட்டேனா? எம்மா கால்வியை பார்த்தாரா? அவளுடைய லைஃப் ஹிஸ்டரி நடந்ததெல்லாம் சொன்னாரா? உடனே அந்த பொண்ணு வந்து நேர வீட்டுக்கு போயிட்டு தன்னுடைய நட்பு தோழியை கூட்டிட்டு போய், நான் உன்னிடம் கூட சொல்லாத விஷயங்களை சுவாமிஜி என்னிடம் பகிர்ந்து கொண்டார், நான் அதுல இருந்து விடுதலை ஆயிட்டேன், இப்ப நானும் சுவாமிஜியோட அணுக்க தொண்டராக இருந்து கொள்கிறேன்னு சொல்லி அந்த அம்மா சுவாமிஜியோட அணுக்க தொண்டர் ஆயிட்டாங்க.